ஒரு வழியாக வந்து கார்த்தி வந்து ரேவதியின் தோழியை வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இன்னும் என்ன நடக்க போகுது, ஏற்காட்டில் வந்து நடக்கும் சுவாரஸ்யமான அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? ரேவதியோட ஃப்ரெண்டு திவ்யா வந்து ரேவதியை பற்றி எல்லாத்தையும் கேட்டுட்ருக்காங்க. உன் கணவர் எங்கே என்று கேட்க ரேவதி கார்த்தியை கூப்பிட்டு தனது கணவன் என அறிமுகம் செய்து வைக்கிறார். அதன் பிறகு ரேவதியின் தோழி பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, வெளியே எங்கேயாவது போலாமா என்று கேட்கிறார். இந்த சமயத்தில் ரேவதி என் கணவருக்கு வேலை இருக்கிறது என்று சொல்லிவிடுகிறாள். இல்லை, வேலை இருந்தாலும் பரவாயில்லை, வாங்க வெளியில் போயிட்டு வரலாம்னு சொல்லி திவ்யா கூப்பிட்றாங்க. ஆனால் வந்து ரேவதி என்ன சொல்கிறாங்க, என்னோட ஹஸ்பண்டுக்கு வந்து வேலை இருக்குது, அதனால வர முடியாதுன்னு சொல்கிறாங்க. அதற்கு பிறகு வந்து திவ்யா வந்து கார்த்தியிடம் வெளியே போகலாமா, உங்களுக்கு வேலை இருக்கா என்று கேட்க கார்த்திக் போகலாமே, நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன் என்று சொல்லிவிடுகிறான். இதை இதற்கிடையில் ரேவதி வந்து ரொம்பவே கார்த்தியை பார்த்து முறைச்சிட்டே நிற்கிறாங்க. கார்த்தி ஏன் வேலை இருக்குன்னு சொல்ல வேண்டியதானே என்று கோவப்படுகிறார் ரேவதி. அதற்கு பிறகு இருவர்கள் எல்லோரும் வெளியே சாப்பிட வருகின்றனர். அப்போது நீங்கள் ரெண்டு பேரும் எங்கே மீட் பண்ணீங்க என்று கேள்வி கேட்க கார்த்திக் நான் உங்கள் வீட்டில் டிரைவராக வேலை பார்த்தேன் என்று சொல்கிறான். அதைத் தொடர்ந்து கார்த்திக் ரேவதிக்காக சொட்டர் ஒன்றை வாங்கி கொடுக்க ரேவதி அவர்கள் முன்னால் மறுக்க முடியாமல் கொள்கி வாங்கிக் கொள்கிறார். இந்த சமயத்தில் ரோட்டில் விளையாடி கொண்டிருந்த ஒரு குழந்தையின் மீது கார் வேகமாக வந்து மோதி விடுகிறது. மோதும் போது போல் வந்து விடுகிறது. ஆனால் அந்த பெண் அந்த குழந்தை பார்த்து மயக்கமாகி விடுகிறார். இப்படியான நிலையில் தான் அடுத்து என்ன நடக்க போகுது என்பதை பார்க்கலாம். அடுத்ததாக வந்து செம்மையாக வந்து இந்த எபிசோட் போயிட்டு இருக்கு. என்னன்னா ரேவதியோட ஃப்ரெண்டு திவ்யானால தான் வந்து ரேவதி வந்து கொஞ்சமாவது வந்து கார்த்திக் ஒன்று புரிய போகிற சூழல் வந்து ஏற்பட போகுது. அதுவும் அப்படி இருந்தும் வந்து ரேவதி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்து இதெல்லாம் திட்டமிட்டு தான் பண்ணியிருக்க, நீ அந்த குழந்தை வந்து அந்த ஆக்சிடென்ட் ஆகிற மாதிரி காட்சிலாம் வந்ததெல்லாம் நீ வந்து செட்டப் பண்ணியிருக்க, ஏன்னா வந்து இது உனக்கு தான் புகழ்ச்சினா ரொம்ப பிடிக்குமே, நீ உனக்கு ஏமாத்துனா ரொம்ப பிடிக்குமே, நீ தான் செட்டப் ஆச்சு, உனக்கு இந்த செட்டிங்லாம் வந்து ரொம்பவே பிடிச்சதானே அப்படின்னு சொல்லி ரொம்பவே தப்பாக பேசுகிறாங்க கார்த்தியை பார்த்து. அதுக்கு கார்த்தி என்ன சொல்கிறாங்கன்னா, உங்ககிட்ட நான் சொல்லி புரிய வைக்க முடியாது, நான் உன் கூட தானே இருக்கேன், நான் எப்படி இதெல்லாம் பண்ணியிருப்பேன்னு சொல்லி ரேவதியை பார்த்து சொல்கிறாங்க. ஆனால் ரேவதி என்ன சொல்கிறாங்கன்னா, நான் உன்னை நம்பவே கிடையாது, இப்படி தான் நம்பி நம்பி வந்து எங்கள் அம்மாவை நீ ஏமாத்தின, இப்போ இங்கேயும் வந்து உன் ட்ராமாவை ஆரம்பிச்சிட்டே, உனக்கு வேறு வேலையே இல்லையான்னு சொல்லி கார்த்தியை ரொம்ப அவமானப்படுத்துகிறாங்க. அதுக்கு கார்த்தி என்ன சொல்கிறாங்கன்னா, நீ என்ன வேணுமாலும் பேசிக்க ரேவதி, ஆனால் எனக்கு தெரியும் ரேவதி என்னை பற்றின்னு சொல்லி சொல்லிட்டு போயிடறாங்க. அந்த சைடு வந்து திவ்யாவும் திவ்யா ஹஸ்பண்ட் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து ரேவதி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து கார்த்திகிட்ட வந்து நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறது எனக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, அதுக்கடையில் வந்து நான் உன்னை விட்டு வந்து நிம்மதியாக இருக்கலான்னு பார்த்தேன், அதுக்கடையில் வந்து நீயே வந்து இங்கே வந்து என்னோடய ஃப்ரெண்டுனால வந்து இதெல்லாம் நடந்துருச்சுன்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு பக்கம் மாயா வந்து அவங்களாம் செல்ஃபி எடுத்ததை வந்து மாயா வந்து பார்த்துருவாங்க. மாயா பார்த்து வந்து ரொம்பவே அதிர்ச்சியாக நிற்பாங்க. என்ன ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துறாங்களே, எவ்வளோ இவ்வளோ க்ளோஸாக வந்து ஃபோட்டோ எடுத்திருக்காங்கன்னு சொல்லி மாயா வந்து ரொம்பவே பயப்படுவாங்க. இதை வந்து சந்திரகலாட்ட சொல்லும் போது சந்திரகலா வந்து என்ன ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்களேன்னு சொல்லி அதிர்ச்சி அடைய போகிறாங்க.
மறுபக்கம் பார்த்தீங்கன்னா சந்திரகலாவுக்கு வந்து மாயா ஃபோன் பண்ணி வந்து எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. இது மாதிரி வந்து ரேவதியும் கார்த்தியும் வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்க, அவங்கள இன்னும் பிரிக்கவே முடியாதுன்னு சொல்லி சந்திரகலா வந்து ஃபோன் பண்ணி மாயா சொல்கிறாங்க. இதை கேட்ட சந்திரகலா இன்னொரு திட்டம் போடுறாங்க. அது என்னன்னு பொறுத்திருந்து பார்க்கலாமா. இந்த மாதிரி அப்டேட் பிடித்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.